அனைவருக்கும் RCCயின் அன்பான வணக்கங்கள். இன்று நாம் தமிழ்நாடு புதிய மாநகராட்சிகள், நகராட்சிகள், மாவட்டங்கள் பற்றி இன்று நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம தமிழகத்தில் தற்போது புதிய மாநகராட்சிகள் மொத்தம் எத்தனை இருக்குன்னா 21. புதிய நகராட்சிகள் எத்தனை இருக்குன்னா 150. புதிய மாவட்டங்கள் மொத்தம் எத்தனை இருக்குன்னா 38. புதிய மாநகராட்சிகள் 21, புதிய நகராட்சிகள் 150, புதிய மாவட்டங்கள் 38 உள்ளது. இப்போ நம்ம புதிய மாநகராட்சிகள் பற்றி பார்ப்போம். தமிழ்நாட்டில் ஏற்கனவே 15 மாநகராட்சிகள் உள்ள நிலையில் தற்போது புதிதாக 6 மாநகராட்சிகள் உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தமிழகத்தில் மொத்தம் 21 மாநகராட்சிகளாக உருவாக்கப்பட்டுள்ளது. இப்போ நம்ம முதலாவது மாநகராட்சி எதுனா சென்னை. இது 29 செப்டம்பர் 1688 ஆண்டு உருவாக்கப்பட்டது. 15வது மாநகராட்சி ஆவடி, இது திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அடுத்து நம்ம கடைசி அந்த 6 மாநகராட்சி பற்றி பார்க்கலாம். 16வது மாநகராட்சி தாம்பரம், இது செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ளது. 16வது மாநகராட்சி தாம்பரம். 17வது மாநகராட்சி காஞ்சிபுரம். 18வது மாநகராட்சி கரூர். 19வது மாநகராட்சி கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம். 20வது மாநகராட்சி கடலூர், கடலூர் மாவட்டம். 21வது மாநகராட்சி சிவகாசி, விருதுநகர் மாவட்டம். 17வது மாநகராட்சி காஞ்சிபுரம். 18வது மாநகராட்சி கரூர். 19வது மாநகராட்சி கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம். 20வது மாநகராட்சி கடலூர். 21வது மாநகராட்சி சிவகாசி, விருதுநகர் மாவட்டம். இப்போ நம்ம அடுத்தது புதிய நகராட்சிகள் பற்றி பார்ப்போம். தமிழ்நாட்டில் ஏற்கனவே 121 நகராட்சிகள் இருந்த நிலையில் தற்போது 29 நகராட்சிகள் புதிய அறிவிப்பின் மூலம் சேர்க்கப்பட்டுள்ளது. மொத்தம் 150 நகராட்சிகள் தற்போது தமிழகத்தில் உள்ளது. நெக்ஸ்ட் புதிய மாவட்டங்கள் பற்றி பார்ப்போம். தமிழ்நாட்டில் ஏற்கனவே 32 மாவட்டங்கள் இருந்த நிலையில் தற்போது 6 மாவட்டங்கள் புதிய அறிவிப்பின் மூலம் சேர்க்கப்பட்டது. அதன் மூலம் 38 மாவட்டங்களாக இப்பொழுது தமிழகத்தில் உள்ளது. இப்போ அந்த 38 மாவட்டம் பற்றி பார்ப்போம். அதை கடைசியாக சேர்த்து அந்த 6 மாவட்டம் பற்றி பார்ப்போம். அதன் மூலம் 33வது மாவட்டம் எதுனா தென்காசி. 33வது மாவட்டம் எதுனா தென்காசி. இது திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து நவம்பர் 22, 2019 ஆண்டு பிரிக்கப்பட்டது. அடுத்தது 34வது மாவட்டம் கள்ளக்குறிச்சி. 34வது மாவட்டம் கள்ளக்குறிச்சி. இது விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து நவம்பர் 26, 2019 அன்று பிரிக்கப்பட்டது. அடுத்தது 35வது மாவட்டம் திருப்பத்தூர். 35வது மாவட்டம் திருப்பத்தூர். இது வேலூர் மாவட்டத்திலிருந்து நவம்பர் 28, 2019 அன்று பிரிக்கப்பட்டது.
அடுத்தது 36வது மாவட்டம் ராணிப்பேட்டை. 36வது மாவட்டம் ராணிப்பேட்டை. இது வேலூர் மாவட்டத்திலிருந்து நவம்பர் 28, 2019 அன்று பிரிக்கப்பட்டது. அடுத்தது 37வது மாவட்டம் செங்கல்பட்டு. 37வது மாவட்டம் செங்கல்பட்டு. இது காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து நவம்பர் 29, 2019 அன்று பிரிக்கப்பட்டது. அடுத்தது 38வது மாவட்டம் மயிலாடுதுறை. 38வது மாவட்டம் மயிலாடுதுறை. இது நாகை மாவட்டத்திலிருந்து ஏப்ரல் 7, 2020 அன்று பிரிக்கப்பட்டது. நண்பர்களே, இன்று நாம் தமிழகத்தில் உள்ள புதிய மாநகராட்சிகள், புதிய நகராட்சிகள், புதிய மாவட்டங்கள் பற்றி நாம் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.